சாய்ராம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு தெரிந்த சிலவற்றை உங்களோட பகிர்ந்து கொள்ள எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி. ஒரு நாள் மொத்தம் புத்துணர்ச்சியாக இருக்கணும். எப்படி நம்ம இருக்க போகிறோம்? இது வந்து இங்கே நான் சொல்லித்தர மெடிடேஷனை கண்ணை மூடிண்டு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஒரு புத்துணர்ச்சி தானாக வரும் உங்களுக்கு. நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தபடி நீங்கள் எக்ஸசைஸ், அதுக்கப்புறமா சின்ன மெடிடேஷன், பிரபஞ்சத்திற்கு நன்றி, இதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த மெடிடேஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு பூமியிலிருந்தும் ஆகாயத்திலிருந்தும் எப்படி உங்களுக்கு எனர்ஜியை எடுத்துக்கணும், மூளை செல்களை வந்து எப்படி வந்து நீங்கள் நல்லா விருத்தி அடைய வைக்கணும், உங்கள் மனசை எப்படி வந்து பிரசாந்தமாக வச்சுக்கணும், இதுதான் நான் வந்து இங்கே சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் உங்களுடைய கா காலமுறை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்து உங்களுடைய எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லித்தரதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மெடிடேஷன் அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா மார்னிங்கு, அந்த டயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல நல்லா சப்பளாங்கால் போட்டுட்டு கீழே ஏதாவது விரிப்பு வச்சுக்கோங்க. இல்லை ஒன்றும் இல்லையா மரத்தடியில் உட்காந்து பண்ணீங்களா பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல சப்பளங்கால் போட்டுட்டு கம்ஃபர்டபுள் பொசிஷனை முதுகு தண்டை நேராக வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக தான் உட்காரணும், இப்படி வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் உட்காரக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை நல்லா மூடிட்டு எந்த விதமான இதுவும் உங்களுடைய மைண்டில் ஏறக்கூடாது. உங்கள் கான்சன்ட்ரேஷன் மொத்தம் நீங்கள் வந்து பூமியிலிருந்தும் ஆகாசத்திலிருந்தும் எனர்ஜியை எடுக்கிறதுலையே தான் இருக்கணும். நல்லா உட்காந்துட்டீங்க, முதுகு தண்டு வடம் நேராக இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு உங்களுடைய முதுகு தண்டுவடத்தோட அடிப்பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்பைனல் கார்டு எண்டு, அந்த எண்டு வந்து வேர் மாதிரி பூமியில் ஊன்றிக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் கண்ணை மூடிட்டு பண்ணணும். கையை வந்து நீங்கள் தியான முத்ரால வச்சுக்கலாம். வேர் மாதிரி உங்களுக்கு கீழே ஊனின்றது ஊனிக்கிறது பூமியில் ஊனின்றதுனா என்ன பண்ணணும், வேர் ஊனிடுத்துனா நம்மளால் அந்த இடத்துலேருந்து எழுந்துக்க போகிறது கிடையாதுன்னு அர்த்தம். இப்போதைக்கு வேர் மாதிரி ஊனிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இமேஜின் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, கீழே அந்த வேர்லேருந்து மூச்சு கீழே வேர்லேருந்து உங்கள் தண்டுவடத்துக்கு மூச்சை கொண்டு வந்து உங்கள் தலை வரைக்கும் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அதை அப்படியே கீழே இறக்கி உங்கள் ஹார்ட்டுக்கு கொண்டு போங்க.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வந்து வேர் மாதிரி நீங்கள் ஊனின்றீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரைட்டாக உக்காந்துருக்கீங்க, தியான முத்திரையில் இருக்கீங்க. கீழே வந்து வேர்லேருந்து, அதாவது பூமியிலேருந்து ஒரு எனர்ஜி உங்களுடைய முதுகு தண்டு வடத்துக்குள்ளெல்லாம் போய் இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ணிங்கன்னா தானாகவே வந்து அது வரதும் தெரியும் உங்களுக்கு. முதுகு தண்டு வடத்துலேருந்து அந்த எனர்ஜி லெவல் பெருமூச்சு மாதிரி இருக்கும். அது மூச்சு அப்படியே இழுத்து அப்படியே தலைக்கு கொண்டு போய் அங்கேருந்து நேராக உங்களுடைய ஹார்ட்டுக்கு வந்துடணும். அதுக்கு அடுத்தது திருப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, பூமியிலேருந்து நேர எனர்ஜி லெவல் எடுத்துட்டு உச்சாந்தலையிலேருந்து நேராக போய் ஆகாசத்துக்கு போகிறது. ஆகாசத்தில் போய் அங்கே இருக்கிற எனர்ஜி எடுத்துட்டு கீழே வந்து பிரெயினில் போயிடுறது. இது மாதிரி வந்து மூன்று முறை டெய்லி பண்ணுங்க. உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய பிரெயின் லெவல் எல்லாமே பயங்கரமான முறையில் மாறும். நல்லா வந்து சூப்பராக இருக்கும். பிரெயின்லாம் பயங்கர ஆக்டிவேஷனில் இருக்கும். எனர்ஜி லெவல் அப்படியே உடம்புல எனர்ஜி பரபரப்பரன்னு இருக்கும். ஏதாவது நிறைய வேலை பண்ணணும் போல் இருக்கும். இதை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக உங்களுடைய பிரெயின் செல்ஸ்லாம் நல்ல ஆக்டிவேஷனோட புதிய கோணத்தில் திங்க் பண்ணுவீங்க. எல்லாத்தையும் எல்லாமே நல்லதாக திங்க் பண்ணுவீங்க, புதிய கோணத்தில் திங்க் பண்ணுவீங்க. பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, இந்த மெடிடேஷனை மூணு தடவை பண்ண பிறகு பூமியிலேருந்து எழுந்துக்கக்கூடாது, படால்னு எழுந்துக்கக்கூடாது. அந்த வேரெல்லாம் பிடிச்சிட்ருக்கு இல்லையா, பூமியிலேருந்து மெதுவாக அந்த வேரை வந்து அப்படியே நகர்த்தி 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 மெதுவாக எடுத்து விட்டுட்டு எழுந்துருங்க. நாளைக்கு நான் வேறு ஒரு இதோட உங்களை சந்திக்கிறேன்.